இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் சாந்தி தியாகராஜன் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. இதுல பிரசாந்த், சிம்ரன், பிரியா ஆனந்த், சமுத்திரகனி, ஊர்வசி, யோகி பாபு, KS Ravikumar என நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்காங்க. அந்தகன் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. எனக்கு வந்து தியாகராஜன் சாரை வந்து பல வருஷமாக, அதாவது நான் காலேஜ் டேஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆனேன். அதுக்கப்புறம் அவர் ஒரு எக்ஸ்போர்ட்டர் அப்படின்றது தெரிஞ்சு எனக்கு அவர் மேலே ஒரு ஈடுபாடு இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய முறைகள் வந்து அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன், நடித்து அப்புறம் தயாரித்து. அது மாதிரி என்னுடைய படங்கள்லாம் அவர் பார்த்துருப்பார். அப்படி தான் பழக்கம் இருந்தது தவிர நேரடி பழக்கங்கள்லாம் ஏதாவது ஃபங்க்ஷனில் பார்த்தா ஹலோ ஹாய் அப்படின்றது தான் இருந்தது. பட் இந்த படத்தில் வந்து என்னை கூப்பிட்டோன்னா, சரி சார் அந்த படம் பார்க்கலாமான்னா, நான் அதுக்கப்புறமா அப்புறம் தான் பார்த்தேன் அந்த படம். என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பிரமாதமான படம். அது ரொம்ப சாதாரணமாக எடுத்தாவே அந்த படம் ஒரு ஹிட் ஆகக்கூடிய ஒரு படம். ஆனால் மெனக்கட்டு அவர் வந்து அந்த படத்துக்காக உழைத்த உழைப்பு, செய்த செலவு, ஆர்டிஸ்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா கூப்பிட்றேன், நிறைய அதாவது எதுலேயுமே காம்ப்ரமைஸ் ஆகாமல் எந்த சின்ன சின்ன ரோலுக்கு கூட நல்ல பெரிய ஆர்டிஸ்ட்டு, டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரவி யாதவ் சார்லாம் வந்து பாம்பேலேருந்து வர வச்சு ஒவ்வொரு ஷர்ட்டும் அப்படியே லட்டு மாதிரி இருந்தது அவருடைய ஷர்ட்ஸ் எல்லாம். அங்கே மானிட்டரில் பார்க்கும்போதே, மானிட்டர் கூட நாங்கள்லாம் வந்து முதல்லலாம் நாங்கள் மானிட்டரே பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறமா வந்து இப்போ மானிட்டர் இந்த சைஸ் இருக்குன்னா அவர் இவ்வளோ பெரிய சைஸ் மானிட்டர். அந்த தியாகராஜன் சார் அவர் உட்காந்து ஒரு பாஸ் மாதிரி எப்பா அந்த மானிட்டரில் பார்க்கும்போது ஷார்ட்ஸை பற்றி தெரிஞ்சுது ஃபுல்லாக அவருடைய இன்வால்மெண்ட்டு. ஸோ நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். பிரசாந்துக்கு வந்து இது 50வது படம்ன்றது எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். 100ஐ தொட வேண்டும் பிரசாந்த், கண்டிப்பாக அவர் தொடுவார். என்னன்னா அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டுமா இருந்தாலும் குழந்த மனசு. அதாவது அந்த பிரசாந்த் கோல்டன் டவர்னா, கோல்டன் டவரா, கோல்டு டவர், அந்த டவர் பக்கத்தில் நின்று நிற்க வச்சா அப்போ கூட அது நம்மளுது அப்படின்ற ஒரு இது வந்து ஒரு பர்சன்ட் கூட அவர்கிட்ட இருக்காது. அப்படி ஒரு சிம்பிளான ஒரு ஆர்டிஸ்ட்டு. நாங்கள் இந்த படம் நடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸில் வந்து நாங்கள் பார்த்துப்போம். ரொம்ப க்ளோஸாக அவர் பழகுவார் எல்லாரும். அது வந்து நாங்கள் நம்ம எல்லாம் ஒன்றா வந்த பீரியட் ஆக்சுவலாக. நீங்கள் 90s, but நீங்கள் 94 என்னமோ இல்லை, 90ஸ்லேயே. ஆமாம், நான் வந்து புரியாத புதிர் பண்ணும்போது அவர் பக்கத்து காம்பவுண்டு தான் அந்த இது அன்பாலய பிரபாகர் சார். நான் இங்கே 4 படம் பண்ணிவிட்டு அன்பாலய பிரபாகர் சாருக்கு 5வது படம் பண்ணுறேன், பொண்டாட்டி ராஜ்யம்னு. ஸோ அதுக்குள்ளே அவர் பெரிய ஸ்டார் ஆகிட்டார். அவர்கிட்ட டேட்ஸ் இல்லை, யார் அதே அன்பாலய பிரபாகர் சாருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் இந்த ஃபாரினுக்கெல்லாம் போகும்போது யார் ஆர்டிஸ்ட் இருக்காங்களோ இல்லையோ முதல்ல பிரசாந்தை கூப்பிடுன்னுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு வாட்டி பார்த்தாருன்னா அது அப்படியே ஆடுவார். அந்த மாதிரி ஒரு ஒரு டேலண்டட். அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது வந்து மோகன் சார், மோகன் வைத்தியா சாராக கூட இருக்கலாம். ஏன்னா அவர் சின்ன வயசுலேருந்து ஆமாம் ஆமான்னு ஆமான்னு சொல்லப்பா, சந்தோஷப்பட்டோம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினா தான் ஒரு படம் நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், அவரோட ஸ்டூடெண்ட்டை பாருங்க. ஸோ இந்த படத்தை இன்னும் நான் எனக்கு ஃபுல்லாக காமிக்கல, டப்பிங்கில் தான் நான் பார்த்தேன். பட் அங்கே எடுக்கும் போதெல்லாம் பார்த்தேன். சிம்ரன் அண்டு யோகி பாபு, ஊர்வசி மேடம், அது ஒரு ராட்சசி, ஊர்வசின்னு பேருக்கு பதில் ராட்சசின்னு வச்சுருக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு. பட் வனிதா இவங்க ஹீரோயினோடலாம் எனக்கு காம்பினேஷன் இல்லை. பட் இருந்தாலும் வந்து அந்த ஹிந்தி படம் பார்த்ததுனால அதை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். சீக்கிரம் எனக்கு படம் காமிங்க சார், பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா அது கண்டிப்பாக பிரம்மாண்டமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், ஒரு அருமையான படம். யாருமே வந்து அந்த படத்தை பார்த்துட்டு டக்குன்னு வீட்டுக்கு போனோடனே மறந்துடும்ன்ற மாதிரி இல்லாமல் ஒரு மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படி தான் இருந்தது அந்த ஹிந்தி படமும். ஸோ இதுவும் அப்படியே இருக்கணும்ன்ட்டு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கணும், பெரிய பெரிய வெற்றி அடையணும். இந்த சாங் ரொம்ப சூப்பராக இருக்குது சார். பொது வாட்டி கேட்கும் போதே வந்து மைண்டில் வந்து நிற்குது. சந்தோஷ் அவருடைய பாடல் வந்து அனிருத் பாடியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது. பாடல்கள் மட்டுமல்ல, படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய தியாகராஜன் சார் நிறைய எப்பயுமே என் மேலே பயங்கர பாசமாக, அதுக்கு நான் என்ன கொடுத்து வச்சுருக்கேன்னு தெரில, அதுக்கு அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். பிரசாந்த் சார், இதே சிரிப்பு தான் சார் மம்பட்டியான்லேருந்து எனக்கு அந்த மம்பட்டியான்லேருந்து ஏற்பட்ட தொடர்பு வந்து, நான் அது வரைக்கும் வந்து படங்களில் வந்து அடியாளாக, ஹீரோ ஃப்ரெண்டாக இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். மம்பட்டியானில் தான் எனக்கு பெரிய லைஃப் கொடுத்தாரு தியாகராஜன் சார். எங்கள் அம்மா முத முதலாக ஆனந்த கண்ணீர் விட்ட படம் என்ன படம்னா அது மம்பட்டியான் தான். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்தாரு. எங்கள் அம்மா தேட்டரில் படம் பார்த்துட்டு வெளியே வந்து அழுதாங்க, தியாகராஜன் சட்டி அழுதாங்க. அது என் லைஃப்லேயே எனக்கு மறக்க முடியாத படம். என்னுடைய சினிமா கேரியர்லேயே என்னோட மறக்க முடியாத படம் மம்பட்டியான். அதுக்கப்புறம் சார் கூடிய பொன்னர் சங்கர் பண்ணேன். அவர் இன்னும் அவர் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் ஆதேஷ் பாலா அப்படின்னு பார்க்க, அவருக்கு அவர் பற்றி பாலா தான் கூப்பிடாரு, பாலா நாளைக்கு ஷூட்டிங் வந்துடு அப்படின்னு. அது மாதிரி தான் இந்த படத்துக்கு வந்தேன். இந்த படத்தில் வந்து ஒரு ஊர்வசி மேடம் கூட காம்பினேஷன் பண்ணேன். ரொம்ப சர்ப்ரைஸாக வந்தேன் பண்ணேன். பேமெண்ட்டு உடனே ஈவினிங் பேமெண்ட் கொடுத்தாரு, கவரில் போட்டு கொடுத்தாரு.
நான் சினிமாவிலேயே எதிர்பார்க்காத சம்பளம். அந்த கவரை நான் பாக்கெட்லேருந்து பிரிக்க கூட இல்லை. வீட்டில் போய் தான் பிரிச்சோன்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துடுற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு பேமெண்ட் கொடுத்தார் சார். மறக்க முடியாத அந்த சம்பவம் எனக்கு மம்பட்டியான் படம். அது சரி, அந்தகன் படத்தில் பேமெண்ட் ஆனது. ஒரு விஷயம் எனக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்குன்னா, நம்ம தொடர்ந்து உழைச்சி முயற்சி பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஒரு நல்ல இடத்த அடைவோம்ன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை வந்து தியாகராஜன் சார் வந்து எனக்கு தொடர்ந்து ஊக்கப்படுத்திகிட்டே இருக்கார். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, விட்டு அழுதுரும் போல இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி அப்படி எனக்கு இந்த மாதிரி அப்படி அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பிரசாந்த் சார் அவ்வளோ நாங்கள் மம்பட்டியான் பண்ணும்போது ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரியே இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, அவர் ஆர்டிஸ்ட் மாதிரியே இருக்க மாட்டாங்க. உண்மையே ஆர்டிஸ்ட் மாதிரியே இருக்க மாட்டாங்க. நாங்கள் ஓடி பிடிச்சலாம் விளாண்டுருக்கோம் மம்பட்டியான். நாங்கள் என்ன சேசிங் பண்ணும்போது எங்களுக்கு 5 பேருக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரி வாங்க இப்போ ஓடலான்னு அவர் பாட்டு கடை கடை விட்டுருவோம், நாங்கள் பின்னாடி ஓடி வந்துட்டுருப்போம். அந்த மாதிரி 5 பேர் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி தொடர்ந்து அந்த மம்பட்டியான் வந்து தொடர்ந்து நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ஓடுறது, சேசிங், அவர் சார் கூடயே ட்ராவல் பண்ணேன். Prashanth sir, I love you sir. Prashanth sir எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு பிரசாந்த் சார். இந்த படம் வந்து பிரசாந்த் சாருக்கு மிகப்பெரிய பிரேக் அமையணும்னு நான் எல்லா கடவுள் வேண்டிக்கிறேன். எங்கள் அப்பா காமெடி நடிகர் சிவராமன், அப்பாவிட்டையும் நான் வேண்டிக்கிறேன். அம்மாட்டையும் அம்மாவோட ஆசீர்வாதம் என்றைக்குமே இருக்கும். தேவை பிரசாந்த் சாருக்கு இந்த படம் கடவுள் புண்ணியத்தில் மிகப்பெரிய வெற்றி அடையணும். என் மனமார்ந்த நன்றிகள். எல்லாரும் தேட்டர் வந்து இப்படி ஒரு அற்புதமான முயற்சிகள் உழைப்பும் கொடுத்த இந்த படத்தை வந்து எல்லா ரசிகர்களும் தேட்டர் வந்து பார்த்து ஆதரவு கொடுக்கணும்னு உங்களை ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். Thank you.